ஓகே.
ஐயா, இப்ப வந்துட்டு எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. என்னன்னா, நீங்க முருகன் அருள் பெற்ற சித்தர் பத்தி ஒரு பாம்பன் சுவாமிகள் நீங்க சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அதே மாதிரி முருகன் அருள் பெற்று வேற ஏதாச்சும் சித்தர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்காங்க. அவங்கள பத்தி நான் சொல்றேன்.
கண்டிப்பா சொல்லுங்க.
அவர் ஒண்ணுமே அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் சுவாமிகள். கண்டிப்பா சொல்றேன். அவரோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா, மதுரை சேர்ந்தவர் தான். மதுரையை சேர்ந்தவர் தான். நெறையா வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துல நெறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா சித்தர்களும் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப வந்து இவருக்கு வந்து நெறைய சிதம்பரம் சுவாமிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய குருமார்கள் அருள் குடுத்து அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, குரு சொன்ன உடனே சீடர்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சுருவாங்க. எது எப்படினாலும் சரி, அந்த அளவுக்கு கேட்பாங்க. அதுக்கு தகுந்த பலனும் கிடைக்கும்.
ம். அந்த குரு என்ன சொன்னாலும் அந்த காலத்துல எல்லாம் கண்டிப்பா கேட்டுருவாங்க.
ஆ ஆசிரியர் ஆமா. ஆசிரியருக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் குடுப்பாங்க. குருக்கு, ஆசிரியருக்கு.
ம்.
ஒரு சுயம்பு முருகர். இப்ப ஏதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சுயம்புல லிங்கம் பார்த்திருக்கோம்.
ஓகே.
சுயம்புல எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கோம். சுயம்புலயே வந்து ஒரு அழகான வடிவம் உள்ள ஒரு லிங் முருகர்.
முருகர்.
முருகரே சுயம்புல இருந்திருக்காரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம். ஓகே.
ஐயா, இப்ப வந்துட்டு எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. என்னன்னா, நீங்க முருகன் அருள் பெற்ற சித்தர் பத்தி ஒரு பாம்பன் சுவாமிகள் நீங்க சொன்னீங்க.
ஆ சொல்லுங்க. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அதே மாதிரி முருகன் அருள் பெற்று வேற ஏதாச்சும் சித்தர் இருக்காங்களா?
கண்டிப்பா இருக்காங்க. அவங்கள பத்தி நான் சொல்றேன்.
கண்டிப்பா சொல்லுங்க.
அவர் ஒண்ணுமே அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் சுவாமிகள்.
சிதம்பரம் சுவாமிகள்.
ஆமா.
ஓகே.
திருப்போரூர். நீங்க வந்து சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகர் கோயில் தெரியும். அந்த அந்த கோயில்ல தான் இவரோட ஜீவசமாதி இருக்கு.
Okay, okay. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன். அவரோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா, மதுரை சேர்ந்தவர் தான்.
ஓகே.
மதுரையை சேர்ந்தவர் தான். நெறையா வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துல நெறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா சித்தர்களும் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப வந்து இவருக்கு வந்து நெறைய சிதம்பரம் சுவாமிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய குருமார்கள் அருள் குடுத்து, அ ஒரு ஒரு மண்டலம் மதுரை மீனாட்சி அம்மன்.
ம்.
இன்னைக்கு தெரியும். இன்னைக்கு உலகமே மதுரை மீனாட்சி அம்மன பத்தி தெரியாதவங்க யாருமே கிடையாது.
ம்.
அந்த அம்மன நெனச்சு ஒரு மண்டலம் விரதம் இருக்க சொன்னார்.
ஓகே.
அதாவது தவம்.
ம், ம்.
இவரோட குரு இவருக்கு சொல்லிக் குடுத்தது. அ மீனாட்சி அம்மன் நெனச்சு நீ ஒரு நாப்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீ இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் அந்த குரு சொன்னத அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, குரு சொன்ன உடனே சீடர்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சுருவாங்க.
Okay, okay.
எது எப்படினாலும் சரி, அந்த அளவுக்கு கேட்பாங்க. அதுக்கு தகுந்த பலனும் கிடைக்கும்.
ம். ம், ம். அந்த குரு என்ன சொன்னாலும் அந்த காலத்துல எல்லாம் கண்டிப்பா கேட்டுருவாங்க.
ஆ ஆசிரியர் ஆமா. ஆசிரியருக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் குடுப்பாங்க. குருக்கு, ஆசிரியருக்கு.
ம்.
இன்னைக்கும் நம்ம அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் குடுத்தா, நம்மள வேற இடத்துக்கு தான் அவங்க எடுத்துட்டு போவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நாப்பத்தெட்டு நாள் மதுரை மீனாட்சி அம்மன் நெனச்சு தவம் இருக்கும்போது, மீனாட்சி அம்மனே இவருக்கு அருள் குடுத்துட்டாங்க.
ம்.
நேரடி காட்சி.
நேரடி காட்சி கொடுத்துட்டு உனக்கு வந்து நான் ஒரு கட்டளை இடுறேன், யுத்தபுரிக்கு போயிட்டு வா, அங்க வந்து முருகர் இருக்காரு, நீ போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. வட திருப்போரூருக்கு முன்னாடி பேர் வந்து யுத்தபுரி, அது முன் முன்னாடி உள்ள பேர் அதுதான்.
யுத்தபுரி. ஓ! சரி.
உடனே இவர் வந்து ஆமா அன்னை மீனாட்சி அம்மனோட கட்டளை கிடைச்சதுமே ஆசிரியரையும் சொல்லி முருகரை போய் பார்க்கணும்னு உடனே கிளம்பிட்டாரு. கிளம்பி அங்கே போ போனீங்க அப்படின்னா சிதிலமடைஞ்ச பகுதி அது. பனைமரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அது, சரிங்களா, பனங்காடு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெண் பனை மரத்துக்கு கீழே ஒரு சுயம்பு முருகர். எப்போ ஏதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புல லிங்கம் பார்த்துருக்கோம், சுயம்புல எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம்.
ஓகே. ம்.
சுயம்புலையே வந்து ஒரு அழகான வடிவம் உள்ள ஒரு லிங் முருகர், முருகரே சுயம்புல இருந்திருக்காரு.
முருகர். ஆ.
அங்க வந்து வேலை பனை மரம் ஏறும்போது ஒருத்தர் வந்து ஆஹ் அந்த இது பண்ணும்போது அருவா படும்போது ரத்தம் வந்துருச்சாங்க.
அருவா, அருவா. ஓகே.
அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து உயிரோட்டத்தோட இருக்கக்கூடிய சுயம்பு முருகர் அவர் தான் திருப்போரூர்.
ஓகே.
இவர் போய் அதை பராமரிச்சு கோயிலாக்கி அதுக்கப்புறம் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சு வந்த எல்லாருக்குமே அதாவது என்ன பத்தி நோய் பிணிகளை பூரா தீ தீர்த்துட்டார். அன்னைக்கு மக்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவரோட ஜீவசமாதி, முன்னூத்தி அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அவரோட ஜீவசமாதி.
Okay, okay. ம். ம்.
அதுக்கு முன்னாடி அந்த பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க, திருப்போரூர்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து மிக பிரமாண்டமான திருப்போரூர் கோயில், முருகர் கோயில், சக்தி வாய்ந்த கோயில்.
ம்.
அங்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் சுவாமிகள் அவரோட இதுலதான் அருள்ல தான் அது முருகர் வந்து நிறைய வரலாற்று நிகழ்வுகள் அவர் செஞ்சிருக்காரு.
ஓகே.
மருத்துவம் அந்த விபூதி கொடுத்தா சரியாயிரும், உடம்புல இருக்கக்கூடிய நோய் எல்லாமே, வயிறு சம்பந்தமான நோய் எல்லாத்தையும் எல்லாமே போக்குனவர். ஒரு எளிமையா வாழ்ந்து ஒரு மக்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தவர் சிதம்பரம் சுவாமிகள்.
ம்.
திருப்போரூர் போனீங்கன்னா கண்டிப்பா அவரோட ஜீவ சமாதி போய் பார்த்துட்டு நீங்க எல்லாரும் அவரோட அருளை பெறுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. இந்த ஜீவ சமாதி நானும் போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ரொம்ப ஸ்வீட்டா இந்த ஜீவ சமாதிய பத்தி சொல்லிட்டீங்க. நன்றி.
நன்றி நன்றி.